வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அன்பு சொந்தங்கள் அத்தனை பேத்துக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். வேலூர் சிவன் கோயிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் சேலம் போகிற ரூட்டில் மெயின் ரோட்டில் வந்து ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் கோலாத்துக்கொம்பை டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம தோட்டம் இங்கே இருக்கும். நம்ம இங்கேருந்து தான் வண்டி போடுற ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு வண்டி தரமாகவும் ரேட்டை குறைவாகவும் அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்கிறோம். வாங்க நண்பர்களே. அதே மாதிரி அயோத்தியாப்பட்டினம், சேலம், அரூர், ஊத்தங்கரை, நாமக்கல், ஈரோடுலேருந்து எங்கே வந்தாலும் அயோத்தியாப்பட்டினம் ரயில்வே கேட்டு வந்துட்டிங்கன்னா அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து நம்ம பத்து கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா உங்கள் இறங்கும்போது லெஃப்ட் சைடில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, உள்ள டோட்டலாக டைரி. வரும்போது ஆதார் கார்டு கட்டாயமாக கொண்டு வாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. லோக்கல் நம்பர்களுக்கு, லோக்கலில் இருக்கிற அன்பு சொந்தங்களுக்கு லோக்கல் நம்பரில் அதே சமயம் இது மாடல் வந்து பதினெட்டுக்கு மேலே போணுச்சுன்னா நம்ம வந்து லோன் பண்ணி கொடுக்கலாம். அது கம்மி லோன் எல்லாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு சேலம் வண்டி டிஎன் முப்பது ஏஎம் பதினஞ்சு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பதினொன்று மாடலு, பதினொன்று மாடல். நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா இதில் உள்ள நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பா ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு திரும்ப என்ன பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லோரும் கேட்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்து நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நண்பர்களை, நம்ம அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கு நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று பாருங்கள், செல்ஃபு போட்டேன் நண்பர்களே. வண்டி செல்ஃபு, இண்டிகேட்ரு, ஹாரனு, ஹெட்லைட்டு, வண்டி ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு லோ பட்ஜெட் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு சேலம் வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு பத்தொம்போது ஐநூறுக்கு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. வேணும்னா பார்த்து உடனே எடுத்துருங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை பார்த்துட்டு யோசித்து நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே வண்டி போயிடுது. அப்புறம் அந்த வண்டி எடுத்துருக்கலாமா, இந்த வண்டி விட்டுறட்டுமே, அதை வண்டி விட்டுட்டுமே நினைக்காதீங்க நண்பர்களே. நம்ம ஒரு ஏழை எளிய மக்களுக்காக வண்டி வந்து இன்ஜினை தெளிவாக செஞ்சு நல்லபடியாக வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் ரிமார்க் இல்லாமல் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட வண்டி எடுக்கும்போது நீங்கள் பயப்பட தேவையில்ல, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு பத்தொம்போது ஐநூறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. யமகா ரே இஜெட்டு பாருங்கள், இதை வக்கா கண்டிஷனில் இருக்குது. சீருங்க அப்படியே அப்படியே யமகா ரேனா அப்படியே ராக்கெட்டு மாதிரி பறக்குதுங்க வண்டி. சும்மா சொய்யன்னு ஹை ஸ்பீடு இன்ஜினு அப்படியே ராக்கெட்டு மாதிரி இருக்கும். ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இண்டிகேட்டர், ஹாரனு, லைட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது நண்பர்களே. வண்டி செல்ஃபு கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு டயர் அவுட்லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்து சூப்பராக யமகா ரே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. யமகா ரே இசட்டு பதினெட்டு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி கேட்க போகிற விலை முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா. அடித்து நம் நான் இதுக்கு முன்னாடி வந்து ரேட்டு ரொம்ப உங்களுக்கு வந்து போட்டிருந்தேன் வேறு வண்டியில். இந்த வண்டி இன்றைக்கி தான் போடுற நண்பர்களே, புதுசாக வந்திருக்கு, புது வரவு. முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா யமகா ரே இஜெட்டு. யமகா ரே ஜெட்டில் முப்பத்தொம்போது ஐநூறு. வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். இன்ஜின் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற எல்லா வண்டியிலுமே வண்டி எடுத்தால் சொன்ன சொன்ன டைமுக்கு வண்டி போய் நிறுத்தும். அந்தளவுக்கு பக்கா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்குது. வண்டி சும்மா ராக்கெட்டு மாதிரி இருக்கும் ஓட்டுறதுக்கு. விட்டுறாதீங்க.
ப்ளஷர், ஹீரோ ப்ளஷர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லேடிஸ் ஓட்டுறதுக்கு எனக்கு வேணுங்க வேணுங்கன்னு. பேட்ரி புதுசு போட்டுக்கிறேன், ரெண்டு டயர் புதுசு, வண்டி ஓடுறது தெரியாது. இருபத்தொம்போது ஓடி இருக்குது வண்டி. வண்டி பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி இண்டிகேட்டர் ஹாரன் எல்லாமே பக்காவாக இருக்கும் நண்பர்களே. வண்டி விட்டுறாதீங்க. ஒரு ஷாப் வீடியோவாக போடுறேன், டக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு ப்ளஷர், ஹீரோ ப்ளஷர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹீரோ ப்ளஷரு, ஒரே ஓனரு. ரெண்டு மிரர் வந்து புக்கிங் பண்ண மாதிரி இருந்தால் மிரர் வச்சு பண்ண மாட்டோம், அந்த ஆப்ஷனில் இருக்குது. மிரர் போட்டுக்கலாம். உங்க உங்களுக்கு மிரர் கொடுத்துட்றேன், ரெண்டு மிரரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இந்த வண்டி கேட்க போகிற விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா. ஒரே ஓனரு, வண்டி ப பக்கா கண்டிஷனில் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இருபத்தி ஒம்பதாயிரம் பதினஞ்சு. நீங்களாம் பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் எல்லாமே பார்க்குறீங்க, எல்லா யூடியூப் சேனல் பார்க்குறீங்க. எல்லா போடுறதுக்கும் நம்ம போடுறதுக்கும் நிறையா வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அதை நானும் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் நீங்களே பார்ப்பீங்க நண்பர்களே. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சேலம் வண்டி, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூபிட்டரு. செல்ஃபு போட்ட நண்பர்களே, வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஆன் பண்ணுறேன் பாருங்கள். செல்ஃபு போட்டேன், ஹாரனு. வண்டி ஓடுறதே தெரியாது நண்பர்களே. வண்டி அவ்வளோ nice engine, very nice engine, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ரப்பிங் கோட்டிங் நீட்டாக பாலிஷ்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்கோம் நண்பர்களே. வண்டி இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், எல்லாமே குறைபாடு எதுவுமே கிடையாது நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் அந்த வண்டி கேட்க போகிற விலை முப்பத்தி எட்டு ரூபா கேட்குற நண்பர்களே. ஜூபிட்டர் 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 பக்கா கண்டிஷன், நல்ல மைலேஜ், ஜென்ஸு லேடிஸ் எல்லாமே ஓட்டிக்கலாங்க இந்த வண்டியெல்லாம். முப்பத்தி எட்டு ரூபா கேட்குற நண்பர்களே. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. திருப்பி எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ஜூபிட்டரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு பேக் பம்பரு இல்லாமல் இருந்துச்சு, போட்டுட்டேன், புதுசு போட்டிருக்கிறேன் நண்பர்களே. வண்டி செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபா கேட்குற நண்பர்களே. ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு இருபத்தி ஒம்பது ரூபா ஜூபிட்டர். வாங்க, ரெண்டு சிங்கக்குட்டி நிற்கிது, பார்க்கலாம் வாங்க. எல்லாமே கேட்டுகிட்டு இருக்கிறீங்க, ஹெவி டியூட்டி இருக்கா? நிறையா பேர் நண்பர்கள்லாம் கோவிச்சிருப்பீங்க. மேலே வந்து வெளியூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார் ஒரு ரெண்டு மூணு மாதமாக. அவருக்கு என்னால் வண்டி கொடுக்க முடியல, கிடைக்கல. கொடுத்தா நல்ல வண்டியாக கொடுப்பேன் கண்டிப்பாக, இல்லைன்னா விட்டுருவோம் நண்பர்களை. சும்மா எடுத்து எதையோ ஒன்று கொடுத்துட்டு நம்ம காசுக்காக ஆயிரம் ஐநூறுக்காக அவங்கள சிரமப்படுத்தக்கூடாது. அந்த நோக்கத்தில் தான் வந்திருக்கு. ரெண்டு சிங்க குட்டிங்க அடிக்கிறோம் பாருங்கள். யமஹா ரே இசட்டு கேட்டிருக்கீங்களா? அப்படியே யமஹா ரே இஜெட் மாதிரி இருக்கும் வண்டி, மணி மாதிரி. நம்ம பேரை சொல்ல RVM auto கன்சல்டிங்னு சொல்லும், அந்த அளவுக்கு இன்ஜின் இருக்கும். இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும் பாருங்கள். பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஹாரனு, லைட்டு, வண்டி பாருங்கள் எப்படி அப்படியே மணி மாதிரி. அந்த இன்ஜினோட சைலன்சர் சவுண்டு மட்டும் தான் அடிக்கும், எதுவுமே நாய்ஸ் இருக்காது. இன்ஜின்லாம் ஓடுதா இல்லைன்னு பிடிங்க வந்து தொட்டிங்கன்னா தான் தெரியும்.
நண்பர்களே. இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. பாஸ் பண்ணி நண்பர்களே பாருங்கள், ஹெவி டியூட்டியில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டயர் பின்னாடி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது, ரிம்மு சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதெல்லாம் பெட்ரோல் போட்டு கொடுக்குறோம். பெட்ரோலும் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ரெடி டு டிரைவிங்கு எடுத்தீங்கன்னா உங்கள் பாட்டுக்கு ஓட்டிருக்கலாம் நண்பர்களே. ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. வந்து போர்க்குலேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷன் சர்வீஸ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கு. உங்களுக்கு தெரியும் பாரு. மறுபடியும் சும்மா இந்த பாருங்கள், சும்மா அரை கிக் பண்ணிங்கன்னா கையில் பாருங்கள், கையில் ஸ்டார்ட் பண்ணலாங்க. பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு எக்ஸல் ஹெவி டியூட்டி. உங்களுக்கு இந்த வண்டிக்கு விலை சொல்கிறேன் பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு பதினெட்டு ரூபாய்க்கு தரேன். இவ்வளோ கண்டிஷனில் எங்கே இருந்தாலும் நீங்கள் பாருங்கள். பதினெட்டு ரூபாய்க்கு தரேன் ரேட்டு. பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி டிஎன் முப்பத்தி ரெண்டு. இது வந்து டிஎன் பத்தொம்போதுங்க. டிஎன் பத்தொம்போது ஒரே ஓனர் வண்டி. இது டிஎன் முப்பத்தி ரெண்டு, டிஎன் தேர்ட்டி டூ நம்பர். பாருங்கள், பேசுதுங்களா? எல்லா வண்டியும் எக்ஸல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது நண்பர்களே. அப்படியே மணி மாதிரி இருக்குது நண்பர்களே இன்ஜினை. இதையும் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா காலில் இல்லை பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு அந்த அளவுக்கு இருந்தால் தாங்க சொல்லுவோம். இல்லைன்னா வண்டி இல்லைன்னு சொல்லிடலாம். உங்களை சிரமப்படுத்தக்கூடாது, கொடுத்தா நல்லா இருக்கும் நண்பர்களே. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும் ரெண்டு வண்டியும். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நண்பர்களே, இருபது ரூபா அந்த வண்டியோட ரேட்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model X L heavy duty, T N முப்பத்தி ரெண்டு, டிஎன் முப்பத்தி ரெண்டு, டிஎன் முப்பத்தி ரெண்டு, ஒரே ஓனர், பக்கா கண்டிஷன். எந்த செலவும் வெறும் ஐம்பது ரூபா செலவு பண்ண வேண்டாம். வண்டி எடுக்கிறீங்க, பெட்ரோல் அடித்து போயிட்டே இருக்கிறீங்க, அது பாட்டுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு டிஎன் முப்பத்தி ரெண்டு, இருபது ரூபா ரேட்டு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி ஒம்பது ரூபா. ஜூபிட்டர் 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 ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. ஏன்டா இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா நண்பர்களே? ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறீங்க, திருப்பி என்கிட்ட மாடல் சொல்லலைங்கிறீங்க, ரேட்டு சொல்லலைங்கிறீங்க. அந்த அன்பு சொந்தங்களுக்காக இணங்கி நான் அந்த இதை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு முப்பத்தி எட்டு ரூபா நண்பர்களே rate. Single owner condition Jupiter. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உங்களுக்கு இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளஷர் Yamaha Ray Z R முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. சூப்பராக இருக்கும் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சும்மா ராக்கெட்டில் போகிற மாதிரி இருக்கும் வண்டி, அப்படி இருக்கும் நச்சுன்னு. பாருங்கள், லோ பட்ஜெட்டில் பெப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேலம் வண்டி சிங்கிள் ஓனரில் கிடச்சிருக்கு, பத்தொம்போது ஐநூறு. பக்காவாக இருக்கும் வண்டி. வீடியோ கிட்ட காமிக்கிறோம் நண்பர்களே. பாருங்கள், பெப்போட வீடியோ பாருங்கள், வண்டியோட ஃபோ இதெல்லாம் காமிக்கிறேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு உண்டான பர்ஃபார்மன்ஸு வண்டியில் இருக்கும் நண்பர்களே. பின்னாடி டயர்லாம் கூட பாருங்கள், பட்டன் நல்லா பக்காவாக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது நண்பர்களே. அப்படியே Yamaha ரே காமிக்கிறேன் பாருங்கள். பதினெட்டு மாடலில் பக்கா கண்டிஷனில் இருக்கும் வண்டி, அவ்வளோ சூப்பராக இருக்கும் நண்பர்களே. டயர்லேருந்து எல்லாமே வண்டி வெயிலில் இருக்கிறதுனால நிழலில் உங்களுக்கு கொஞ்சம் வந்து நிழல் அடிக்கும், பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே பக்காவாக இருக்கும். நம்மள ஜேக்கப்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர்லேருந்து எல்லாமே முப்பத்தி ரெண்டு ஓடி இருக்குது நண்பர்களே. பாருங்கள், இந்த ஜூபிட்டர் ஃப்ளஷர் பாருங்கள், இருபத்தொம்போதில் இருக்குது. பாருங்கள், அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். ஃப்ளஷர் நண்பர்கள் எல்லாமே வரும்போது ஆதார் கார்டு கொண்டுட்டு வாங்க. ஆதார் கார்டு கொண்டு வந்து கொடுத்துங்க. கண்டிப்பாக ஆதார் இல்லாமல் வர வேண்டாம். வண்டி புக் பண்ணுற நண்பர்கள் மட்டும் ஜிபே ஆப்ஷன் உண்டு. நேரில் வந்து பார்க்குற அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருமே அமௌண்ட்டு கையில் கொடுத்து எடுத்துங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, முடியாத பட்சத்துக்கு ஏதாவது ஒன்று பார்த்துக்கோ நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டு கையில் கொடுங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூபிட்டரு வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எதுவுமே நீங்கள் எந்த செலவு இருக்குமான்னு பயப்பட தேவையில்ல. நல்ல வண்டியாக வேணும், அது வந்து சூப்பராக இருக்கணும், ரேட்டு கம்மியாக வேணும், எங்கே போகலான்னு பார்த்துருந்தீங்கன்னா வந்துருங்க. எங்கேயுமே போக வேணாம். நம்ம ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன் நம்பி வரலாம். நல்லபடியாக வாங்க, சந்தோஷமாக போங்க. அதுதான் நம்மளுடைய மோட்டாரோட ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. பாருங்கள், டிஎன் முப்பத்தி ரெண்டு எல் தொண்ணூற்றேழு இருபத்தி ஆறு எக்ஸல் ஹெவி டியூட்டி. டயர் பாருங்கள், புது டயரு, பல பல பலன்னு இருக்குங்க வண்டி. எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருக்குறாங்க. வண்டி எடுத்து ஓட்டுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நண்பர்களே இது எக்ஸல் ஹெவி டியூட்டி. ரெண்டு சிங்க குட்டிங்க நிற்கிறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு தான் மவுஸு. இது பதினொன்று டிஎன் பத்தொம்போது. நிறையா வாட்டி சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். டிஎன் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று டிஎன் பத்தொம்போது. சூப்பராக இருக்கும் நம்மளோட வண்டி. நண்பர்களே, எல்லா வண்டியுமே மாடல் சொல்லிட்டேன், ரேட்டு சொல்லிட்டேன், அந்த வண்டியோட கண்டிஷன் சொல்லிட்டேன். எந்த வண்டிக்கும் நீங்கள் பயந்து நம்மக்கிட்ட வாங்க வேண்டியதில்லை நண்பர்களே. வண்டி எடுத்துகிட்டு நல்லபடியாக ஓட்டிகிட்டு போகலாம். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துட்டு சொல்லி தான் தருவேன். மனசறிஞ்சு எந்த ஒரு தவறுகளும் நடக்காது. எடுத்துகிட்டு போன அன்பு சொந்தங்கள் அத்தனை பேரும் நம்மக்கிட்ட சொல்கிறீங்க. உங்களுடைய அன்புக்காக நான் நான் எப்போவுமே வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் நண்பர்களே. நம்ம வந்து ஒரு வியாபார ரீதியாக இல்லாமல் ஒரு தோட்டத்தில் இருந்து நம்மளை மாதிரி யாரும் கஷ்டப்படுற நண்பர்களுக்காக எடுத்து நமக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட்டில் முடிஞ்ச ப்ராஃபிட்டும் இல்லாமல் கொடுத்துட்ருக்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அந்தபடி நான் நல்லபடியாக பார்த்து நம்ம இடத்துல நிறுத்தி செஞ்சிட்ருக்கிறேன் நண்பர்களே. ரெண்டு ஹெவி டியூட்டி இருக்குது, பதினொன்று ஒன்று, பன்னெண்டு ஒன்று, இன்னும் ஒன்று பதினஞ்சு இருக்குது. அதான் சர்வீஸில் இருக்குது, வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி விட்டுறாதீங்க. ஹெவி டியூட்டி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. யார் யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை நண்பர்களே. முன்ன பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிற வண்டியை சொல்கிற மாதிரி இருக்கும். புக் புக்கிங் ஆப்ஷன் தமிழ்நாடுல எங்கே வேணாலும் புக்கிங் பண்ணலாம். பாண்டிச்சேரிக்கு பண்ணியிருக்கேன், கேரளாவுக்கு பண்ணியிருக்கேன், கர்நாடகாவுக்கு பண்ணியிருக்கேன், உங்கள் வீடியோவும் போட்டிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எங்கே வேணாலும் புக்கிங் ஆப்ஷன் உண்டு. ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்து நானூறு, அதிகபட்சம் ஐநூறு தாண்டாது. ஆயிரத்தி இரநூறுவா இவ்வளோ தான் புக்கிங் சார்ஜு. கண்டிப்பாக வந்து எந்த ஊருக்கும் புக் பண்ணி தரலாம். புக் பண்ணுறவங்க இந்த வண்டியில் எதுவாக இருந்தாலும் உடனே கேளுங்க, பார்த்து எடுத்துருங்க, விட்டுறாதீங்க. எல்லாமே சூப்பரான வண்டி, கம்மி லோ பட்ஜெட் வண்டி. ஹெவி டியூட்டி அதில் ரெண்டுமே பக்கா கில்லி மாதிரி, ரெண்டும் அண்ணன் தம்பி மாதிரி. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். கையிலே ஸ்டார்ட் பண்ணி காமிச்சேன் பாருங்கள், மறுபடியும் கூட போடுறேன். காலில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த அளவுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், எல்லா வண்டியுமே அந்த இருக்கிற ஏழு வண்டியுமே சூப்பரான வண்டி, எல்லாமே நல்லா இருக்கும். நம்பி வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு சந்தோஷமாக போங்க. எப்போவுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும். நம்ம எல்லாமே நம்ம செய்கிற நல்லது கெட்டது அனைத்தும் நமக்கு வந்து சேரும். பலதும் வந்து அறிஞ்சு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்துக்கு எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன். அந்த முறை நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்லாயிருக்கும். ஆண்டவனுடைய அருள் எப்போவுமே இருக்கணும். உங்களுடைய அருள் எனக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம் கொடுங்க. நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. அன்பு சொந்தங்களே, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.